கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே வேலைக்கு போயிட்டு நாலு வருஷம் இருந்தேன். அதுக்கப்புறம் குழந்தைங்க, அதுக்கப்புறம் பசங்க படிப்பு படிக்கிறாங்க, அதுக்கப்புறம் திரும்ப வேலைக்கு போகிறேன். அப்படியே போயிட்டே இருக்கு. எதை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறது இந்த வாழ்க்கைன்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஆ நீ ஒன்றும் காசு எல்லாம் தர வேண்டாம், நாங்களே பேசிக்குவோம். நான் தர வேண்டாம், நீங்கள் எனக்கு கொடுங்க. வீரையா மகாலிங்கம், நீ என்ன, நான் என்ன குழந்தையா எனக்கு பால் புட்டி கொடுக்குற? என்ன படிச்சிருக்கிறீங்க? ஏன்பா என்னப்பா ஏன்பா சரண்ராஜ் கேட்குறீங்க என்ன படிச்சிருக்கிறீங்கன்னு? சிஎஸ்சியா? வைத்தீஸ்வரன் ஹாய் அக்கா. ஹாய்ப்பா, ஹாய் வைத்தீஸ்வரன். அப்படியே ஒரு சின்னதாக ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கப்பா. ஹாய் மேம், ஹாய்ப்பா, வணக்கம். எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன்ப்பா. ஸ்ரீநிதி ஹாய் ஸ்ரீநிதி. கவிந்த் விஜே அக்கா, என்ன அக்கா தொண்ணூறு லைக் வந்திருக்குது. நீங்கள் என்ன கமெண்ட் போடுறீங்க பிரேம்? நீங்கள் போடுற கமெண்ட் கரெக்டா? மேய்க்கிறது எருமோ இதில் எது தெரியும் உனக்கு? நீங்கள் போடுறது கமெண்ட் யாருக்கு போடுறீங்கன்னே எனக்கு புரியல. அப்புறம் எப்படி நான் படிக்கிறது? என்ன தகவல் சொல்ல வரீங்க? நீங்கள் தான் சொல்லணும். பாய்க்கா, பாய்ப்பா. நீங்கள் இருக்கிறீங்க அக்கா, நாங்கள் என்ன நீங்களா நாங்களா? நல்லா இல்லைன்னா நீங்கள் பிரியாணி வாங்கி தருவீங்க. அதுதான் சொல்கிறேன். நீங்கள் யாருக்கு கம்ம எனக்கு என்னைய திட்டி போடுறீங்களா வரவங்களை திட்டி போடுறீங்களானே எனக்கு புரியல. அப்படி இருக்கு. What you say. வாங்க ரஞ்சித் அண்ணா, வணக்கம் ரஞ்சித் அண்ணா.
நீங்கள் இந்த ஊரில் எந்த ஊரில் இருக்கிறீங்க? நான் சென்னைப்பா. தளபதி விஜய் ஹாய். நீங்கள் என்ன தான் கலாய்ச்சிட்டு இருக்கிறீங்களா? சரி சரி, கலாய்ங்க கலாய்ங்க. எனக்கு அதை பற்றி கவலையெல்லாம் கிடையாது. பத்தோட நீங்கள் பதினொன்று அவ்வளோதான், அப்படி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன் நான். Your city ma'am? நான் சென்னைப்பா, சென்னை காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்பா. ஃபைதூன் ஃபைதீன் ஹாய் சிஸ்டர், ஹாய்ப்பா, எப்படி இருக்கீங்க? நான் திட்டி எல்லாம் போடலை, உங்களை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேப்பா ஓகேப்பா, ஏதோ போடுங்கப்பா. ஐயோ என்னால் முடியலை, உக்காந்துக்கோங்க. முடியலண்ணா முடியலன்னா ஏன்பா நின்றுட்டே இருக்கணும், உக்காந்துக்கோங்கப்பா. Okay ma'am. பிரக பிரகதீஷ் ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. ரெட் thank you Udaya, hi hi அக்கா, ஹாய்ப்பா. அப்படியே ஒரு சின்னதாக ஒரு லைக் டன் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக இருந்தால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. மெம்பர்ஷிப்பு போட்டு விடுங்க. யார் யார் மெம்பர்ஷிப்பு போடலையோ அவங்க கொஞ்சம் மெம்பர்ஷிப் போட்டு விடுங்கப்பா. மணிகண்டன் ஹாய் சிஸ்டர், ஹாய் சிஸ்டர்ப்பா. ஐ மதுரை, வணக்கம், welcome. Santhosh Kumar, ஃபோனை டபுள் டச் பண்ணி ஒரு சின்னதாக ஒரு லைக் டன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே லைக் அக்கா, thank you so மச்ப்பா. அக்கா லவ் you. ஈ ஈ சாப்பிட்டீங்களா? லஞ்சு சாப்பிட்டேன்ப்பா. சாப்பாடு.